எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இப்போ எங்கே கிளம்பியிருக்கிறேன்னா, நான் வந்துட்டு ஆதார் ஆதார் கார்டில் வந்துட்டு ஃபோன் நம்பரை வந்துட்டு இணைக்காமல் இருக்குதா, அதனால் நான் வந்துட்டு ஃபோன் நம்பர் இணைக்க போகணும், அதனால் போகிறேன். சரி, நான் போயிட்டு வரேன். இங்கே பாருங்கள், மேகத்தை பாருங்கள், மழை வர்ற மாதிரி இருக்குது. நான் அதுக்குள்ளேயே போயிட்டு திரும்பணும், மழை வந்துடுமோன்னு பயமாக இருக்குது. கடைக்கு வந்துட்டோம். இன்னொரு ஃபஸ்ட்டில் ஒரு கடைக்கு போனோம். ஆனால் அங்கே வந்துட்டு செம்ம கூட்டமாக இருந்துச்சு. சரின்ட்டு தோனி வேறு கடைக்கு போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துச்சு. இங்கேயுமே கூட்டமாக தான் இருந்துச்சு. பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். தோனி வந்துட்டு ஏடிஎம் கார்டில் போய் பணம் எடுத்துகிட்டு வரேன்னது, அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு வேலையும் ஆகலை. எனக்கு நல்லாவே தெரியும். நான் எனக்கு வந்து எவ்வளோ சீக்கிரமாலும் இவ்வளோ சீக்கிரமாலும் எனக்கு எந்த வேலையுமே முடியாது, ரொம்ப இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதான் போயிட்டு எனக்கு ஃபோன் நம்பர் வந்துட்டு அந்த சிம்மு வந்துட்டு லாக் ஆயிடுச்சு. அது எடுக்க அது எடுக்க முடியாது, அவ்வளோதான். அதனால் நான் புது சிம்மெல்லாம் வாங்கிட்டேன். வாங்கிட்டு அந்த ஆதார் கார்டெலாம் நான் இணைக்கவே இல்லை. அதுமாதிரி பேங்க் அக்கௌண்ட்லாம் நான் இணைக்கவே இல்லை. அப்படியே நான் வந்துட்டு ஊருக்கு வந்துட்டேன். எனக்கு டைம் இல்லை எனக்கு. சரி, இங்கே போய் மாற்றிக்கலான்னு பார்த்தா ஆதார் கார்டுக்கு ஓகே, பத்து நாள் ஆகும் அப்படின்னு இருக்காங்க. பேன் கார்டுக்கு வந்துட்டு அது என்னென்னு தெரில. அது ஏன்னா ஆதார் கார்டு அந்த ஃபோன் நம்பர்லாம் வந்துட்டு அதில் வந்துட்டு பத்து நாள் ஆகுமா, அது நமக்கு அந்த அந்த நம்பர் வந்து இணைச்சிருக்கோமா, அது அது சக்ஸஸாக முடியறதுக்கு பத்து நாள் ஆகும். அதுக்கப்புறம் தான் பேன் கார்டுக்கு நம்ம பார்க்க முடியும். அதுவுமே பேன் கார்டை வந்துட்டு ஏதோ மாற்ற முடியலைங்கிற என்ன சொன்னாங்கன்னு எனக்கு உண்மையிலே புரியலை. தோனி தான் கூட்டிகிட்டு போனேன், அதான் சொன்னிச்சு. நான் இது என்ன எனக்கு என்ன சொன்னாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. சரி பார்க்கலாம், அந்த பத்து நாள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸ்வைன் வந்துட்டு வீடியோ கால் பண்ணான். அப்புறம் கொஞ்ச நேரம் அவன்கிட்ட பேசினேன். பூவாவுக்கு அப்படியே சாப்பாடு ஊட்டிட்டு மணி நாலு மணி ஆயிடுச்சு பூவாவுக்கு சாப்பாடு கொடுக்குறதுக்கு. ஸ்வைனுக்கு வந்துட்டு நைட்டு வேலை, அதனால் ரூமில் தான் இருந்தான். சப்பாத்திக்கு மாவை போய் செஞ்சுக்கிட்டு இருந்தான். பூவா பாருங்க, பூவா வந்துட்டு மறக்கவே இல்லை, நல்லா ஞாபகம் வச்சுருக்குறான். என்னையே தான் மறந்துடுவான் போல். நானெல்லாம் இப்போ வந்துட்டு ஒரு மாதம் நான் இல்லைன்னா எனக்கு கம்ப்ளீட்டாக நான் மறந்துடுவான். ஆனால் ஸ்வைனா மட்டும் மறக்கவே மாட்டேங்கிறான். நல்லா ஞாபகம் வச்சுட்ருக்குறான், நல்லா பேசுகிறான். அவன் ஒடியாவில் தான் பேசுவான், அப்படியே அவன் அதுக்கு என்ன பதில் சொல்லுவான்னே தெரியாது. அப்படி தான் பேசிகிட்டு இருந்தோம். பாருங்க, அம்மா வெத்தலை பாக்கு ரெடி பண்ணுறாங்க. இது எதுக்குன்னா வ வயலில் வேலை பார்க்குறாங்கல்ல அவங்களுக்கு தான் இது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பேர் வேலை பார்க்குறாங்க. உங்களுக்கு இதே மாதிரி மடித்து மடித்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பா வந்துட்டாங்க. அப்பா வந்து வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க அந்த வெத்தலை பாக்கு.
சரி, ஓகே. போனை பறிச்சிடாத, பயமா இருக்கு. உன்னை ஃபோட்டோ எடுக்கிறேன்ட்டு வீடியோ எடுக்கிறேன்ட்டு ஃபோனை பறிச்சிடாத. பாருங்க எப்படி உட்காந்துருக்குன்ட்டு. ஆ ஆ வா, கக்குடி தரேன் வா. கக்குடி காய்பு. கக்குடினா வெள்ளரிக்காய். மூச்சு வாங்குது, ஓடி வந்தது. நான் வந்துட்டு அங்கே நின்றுட்டு இருந்தேன் ரோட்டில். நான் வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக வேண்டிய இது ஓடிடும்ல, நான் ஃபோன் எடுத்துகிட்டு வரதுக்காட்டியும். நிறையா இருக்குது பாருங்களேன். இந்த கொய்யா குழம்பு தின்றுங்க. இந்த கொய்யா குழம்பு காலி ஆகிடும் பாருங்க. ஒரு கூட்டமே வரும். இது ஒன்று மட்டும் நிற்கிது. ரொம்ப குட்டியாக இருக்குல்ல, இதை விட பெருசெல்லாம் ஒன்று இருக்கு. பார்க்கறது பாருங்க, பயமே இல்லை பாருங்க. நான் இவ்வளோ பக்கமாக வர்றேன், எனக்கு தான்டா பயமா இருக்கு. அம்மாடி என்னை பயமுறுத்துதுங்க. எனக்கு கேட்குது பாருங்களேன், நாக்க நீட்டி பசிக்குது போல. இரு, நான் வெள்ளரிக்காய் எடுத்துட்டு வரேன் இரு. அங்க பாருங்கங்க, ஓடிருச்சு. அங்க தெரியுதா? அங்க வந்து பலாக்காய் இருக்குது. பலாக்காய் குட்டி குட்டியா வச்சிருக்கோம்ல, அது காலி பண்ணிட்டுது. இப்ப போயிருச்சு. எங்க பாத்ரூம் மேல உட்காந்துருக்கு. நிறைய அங்க இந்த மாமரத்துல மாங்காய் எல்லாம் வச்சதுன்னு வச்சுங்க, அந்த மாங்காவெல்லாம் தின்னுடும். மாமரத்துல மாங்காவே இருக்காது. பப்பாளிக்காய் மாங்காய் இலையெல்லாம் சாப்பிடுது. அங்க உள்ளார நிக்குது நிறைய இலை ஆடுது பாருங்க. பாருங்க, அது என்ன செடி தெரியுமா? பப்பாளி செடி. ஒளிஞ்சிச்சு என்னோட. வேற டைம் பயமா இருக்கு எனக்கு. கொய்யாக்காய் சாப்பிடதான் இது பம்மிட்டு நிக்குதுன்னு நினைக்கிறேங்க. பாருங்க, தச்சி தச்சி. நான் கொய்யாக்காய் திங்க விட மாட்டேன். இந்த கொய்யாக்காவெல்லாம் எனக்கு. ஓடிரு, வேற ஏதாவது சாப்பிடு போ போ, வேற ஏதாவது சாப்பிடுங்க. வாங்க ஏறுறது மேல. சு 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 சு. பாருங்க, இந்த கொய்யாக்காய் காலி பண்ணிட போகுது இப்ப. சு. இந்த மரம் பலா மரம். இந்த மரம் அதுல என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லை. இந்த கொய்யா மரத்துக்கு வரதுக்கு ட்ரை பண்றியா? ஓடிரு ஓடிரு. சு சு. ஒன்னும் கொய்யாக்காய் திங்க விட மாட்டேன். நீங்க ஏற்கனவே தின்றுருக்கு. இது பறிச்சு போட்டு வச்சிருக்கு பாருங்க. இந்தால தெரியுதா? கீழே கடந்தது.
புக்குனி புக்குனி புக்குன்னு வீட்டில் இல்லை போல. எனக்கு அங்கே போக பயமாக இருக்குது. இல்லைன்னா அதை விரட்டலான்னு பார்க்குறேன். பாருங்களேன், இந்த பப்பாளி செடி எல்லாம் போயிடுச்சு. இதில் பெரிய குரங்கு இல்லை, குட்டி குரங்கு தான் இருக்கிறதெல்லாம். சரி நான் போகிறேன். பாருங்களேன், விறகு ஒடிச்சு போடுறத. சீ பா, இங்கே ஒன்று வந்துருச்சு. குட்டி குரங்கு எல்லாமே பெருசு கிடையாது. பெருசு பெருசுக்கு தான் நான் பயப்பட, ரொம்ப சின்னதாக தான் இருக்கு. உட்காந்து திங்கிறது. தா தா இரு, உனக்கு வெள்ளரிக்காய் இருந்தா எடுத்துட்டு வரேன். மூக்கரிக்குதா? உண்மையிலே இவ்வளோ பக்கமாக இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். பார்க்க பார்க்க மாட்டேன், பயமாக இருக்கும். இங்கே பாருங்க, அங்கே ஒன்று உட்காந்துருக்கு பாருங்க. அங்கே இருக்குங்க பெரிய குரங்கு, பயமாக இருக்கு. அதான் என் போனை பிடிங்கிட்டு போய் நான் போகிறேன். நீ சாப்பிடு சாப்பிடு, எங்கள் அண்ணியை கூட்டிட்டு வரேன். அம்மா பிச்சுளி பிச்சுளி போயிலா. ஆ இந்தா பாருங்க, இங்க வந்துருச்சு. விரட்டினாலும் போக மாட்டேங்குது. அம்மா தான் இருக்கிறாங்க, அண்ணி அங்கே போயிட்டாங்க. பூவா பாருங்க, எப்பவுமே வெளியிலே நின்றுட்டு இருக்கணும், வெளியிலே சுத்திட்டு இருக்கணும். எங்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் ஒன்று தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கணும், அப்படி தானடா? ஐ எங்க பெரிய அண்ணி, இது அவங்கள விட பெரிய அண்ணி. இன்னொரு சின்ன அண்ணி ஒன்று இருக்கு, அதான் புக்குனி. ஏய் ஸ்டாப். ஸ்கூல் போலையா? ஸ்கூல் ஜாவுச் நாய் என்ன நீ ஆ சாவுச்சியா? இங்கே எவ்வளோ ஸ்கூல் போயிட்டு வராங்க.
ଏ
இன்னைக்கு தான் ஸ்கூலுக்கே போயிருக்கான்.
ଚୁନା ଖାଇନି।
லீவு போட்டுட்டே இருக்கும். சைக்கிள் யார் வாங்கி கொடுத்தா சொல்லுங்கடி. இதை தலைய சொறீரா, புரியலையா? எனக்கு எப்படி இருக்கும் நீங்க பேசுறது? எனக்கு எப்படி இருக்கும்? நானும் இப்படி தானே மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்பேன். சைக்கிள் யார் வாங்கி கொடுத்தா? உச்சி பாருண்ணே சைக்கிள் எனக்கு எப்படி சொல்றது?
Bicycle.
Bicycle okay daddy mummy.
மார்க்கெட்லேருந்து சைக்கிள் யாரும் கொடுத்த மார்க்கெட்லேருந்து
କିଏ ଆଣିଛନ୍ତି ସାଇକେଲ? ବୁଟନା।
புட்டுனாவாயா? ஓ, புட்டுனா வாங்கி கொடுத்துருக்கு பாப்பா.
ବାପା। ବୁଟନା ବାପା।
புட்டுனா பாப்பா வாங்கி கொடுத்துருக்கு. பக்கத்து வீட்டு பையன் வாங்கி கொடுத்துருக்கு.
ନବା ପାଇଁ।
உட்கார். ம், டாட்டா காமி.
ଟାଟା ଟାଟା।
ம்,
ସାଇନି ସାଇନି ସାଇନି।
இது தமிழ்நாடு வண்டி, தமிழ்நாட்டில் வாங்கினது இந்த வண்டி. அதனால் நம்பர் பிளேட்டு மாற்ற முடியலை. மாற்ற மாற்றலாம் தான் நான் போய் கேட்டேன். எங்கள் ஊரில், எங்கள் ஊர் ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே போய் கேட்டதுக்கு மாற்ற முடியாதுன்னுட்டாங்க. ஓடி வரணும். அதனால் இந்த வண்டியை வந்துட்டு ரொம்ப தூரத்தை ரொம்ப தூரத்துக்கெல்லாம் கொண்டு போக முடியாது. இந்த ஊர் தான் எங்கள் ஊர், நாகை ஈசிஆர் புதூர். ரொம்ப பழசாயிடுச்சு இந்த வண்டி வாங்கி. இந்த வண்டி வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சா, ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் ஆச்சு. வண்டி கண்டிஷன் எப்படி இருக்குது இங்கே பாருங்க. பூவா தூக்கி வச்சுக்கிட்டு சுற்றிட்டே இருக்கிறேன். அங்கே பூ கொண்டுட்டு போ கொஞ்ச நேரம் அப்படியே ரவுண்டி. ம், நான் அங்கே தான் போகிறேன். வாங்க வாங்க அண்ணி, அங்கே தான் பண்ணி போகிறேன். ம், வா.
ଚାଲ ଚାଲ
ம், வா நீனு வா, மேலே போகலாம்.
କୋଉଠି କୋଉଠି କସି ଚାଲ।
வா, வந்தா அப்புறம் கூட்டலாம் வா. நான் வந்து மேலே போகிறேன், நல்லா இருக்கும் பாருங்க எனக்கு. ம், எப்படி இருக்கு காடு தான் பாருங்க. வீடு எப்படி வச்சிருக்காங்கன்ட்டு. இது வந்து வீடுங்க. இது புக்குன்னு வீடு. இது முன்னாடி அடைச்சி வச்சுட்டாங்க. இது எதனால அடைச்சாங்கன்னு தெரியல. வாசல் அந்த பக்கமாக திறந்துட்டாங்க. இதில் போக பயமா இருக்கு, பாம்பு இருக்குமா? பிறகு நாவல் பழம். இது நாவல் மரம் தானே இந்த இருக்கிறது, நாவல் பழம் தானே. என்ன கேம் கைவலி பாவம் பெரிய அண்ணி. மெடிக்கல் கூட்டிட்டு போலாம்ல.
ସେ ଗଲେ ଆଜ୍ଞା ଫୁଟେଇ ଦେବେ, କାଟିଦେବେ।
உங்க ஊர்ல ஏதுக்கு ஹாஸ்பிட்டல்? ஏது உங்க ஊர்ல?
ମେଡିକାଲ ଗଲେ ଅନେଇଲୁ ହେଇଯା କାଟିଦେବେ, ଚିପି ଦେବେ,
உங்க ஊர்ல மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்னு சொல்ல மாட்டாங்க, மெடிக்கல்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பண்றது, வலிக்க தான் செய்யும், கட் பண்ணிடுவாங்களா. எனக்கு மஞ்சள் போட்டிருக்கு.
ଚାପି ଦେବେ।
ரொம்ப ரொம்ப உண்மையில கஷ்டங்க பாருங்க.
ଏ ହଳଦୀ ମାରି ଦେଇଛି।
ஐயோ சாமி, சாப்பிட்ற கை.
ଫାଟିଗଲେ ଗଲା, ଫାଟିଗଲେ ପୂଜ ବାହାରିଗଲା, ଆଉ କିଛି ହବନି।
ம்,
ସିଏ ବା ମେଡିକାଲ ଗଲେ ତାକୁ କାଟିଦେବେ। ଏ ହୋ,
புக்குன்னு நீ தான் எல்லா வேலையும் செய்யணும்.
ମେଡିକାଲ ଯିବ, ଡର ମାରିବ।
கம் ரெஸ்ட் எடுங்க போங்க. நீ ரெஸ்ட் புக்குன்னு ஜாஸ்தி கம்ம குறைச்சி. பலாப்பழம் இருக்கு பாருங்க,
ଏ ସାଡେ ଅଛି ଆମେ
ବାଲାପଲମ ପଣସ ପଣସ
பலாப்பழம்.
ଉମା
ஆ
ତାମିଲରେ ଅଛି ପଣସ।
ம் ஆ தமிழ்நாட்டில் இருக்கு.
କହିଲି ପଣସ, କହିଲି ପଣସ, ପଣସ କହିଲୁ କହୁନୁ।
ஆ ஆ ஆ
ହଁ କଣ ପଣସ
ଓଡ଼ିଆରେ ପଣୁସ ପଣସ ବାଳାପଳମ
தமிழ்ல பலாப்பழம், பலாப்பழம். எனக்கு மட்டும் புரியுதா? உங்களுக்கு புரிய வேண்டாம் நான் பேசுறது.
ବାଳାପଳମ ନୁହେଁ ପଣସ।
பலாப்பழம் போனஸா போனஸா
ପଣସ ଡାକୁଛି।
டக்குச்சி இங்க வாடி. அவ சைக்கிள் வாங்கிட்டாங்க, அவளுக்கு சைக்கிள் வாங்கிட்டாங்க.
ସାଇକେଲ ଖେଳିବ ସେ କେମିତି ଚାଲୁଛି ଦେଖିଲୁ, ଚାଲୁଛି ରାଉଣ୍ଡିଂ।
அதனால அவ வந்துட்டு வரமாட்டா. சைக்கிள் பழகிட்டு இருக்கிற ரவுண்டிங். ம்
ସେ ଶୁଣୁନାହିଁ। ଡାକୁଛି ଆ ସାଇ ଡାକୁଛି, ସେ ଶୁଣୁନାହିଁ।
ସାଇକେଲ ଚଲାଉଛନ୍ତି।
உங்களுக்கு அங்கே ஒரு இடம் காமிக்கிற சூப்பராக இருக்கும் பாருங்க. நான் நடக்கிறது சவுண்டு இருக்குது, டிக்கி டிக்கி. செப்பல் அப்படியே அந்த மாதிரி செப்பல் தெரியுதா? இந்த இடம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. அதுக்காக தான் இங்கே வந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது உண்மையிலே. நான் ஏற்கனவே வீடியோவில் காமிச்சிருப்பேன், இருந்தாலும் சைடு எனக்கு வந்துட்டு இங்கே வரணும்னு ரொம்ப ஆசை. நாற்று விட்டுருக்காங்க பாருங்க, அழகா இருக்குல்ல. நாற்று பறித்து வச்சிருக்கிறாங்க. நம்ம இப்படித்தான் நம்ம வயலுக்கு இப்படியும் போகலாம், இந்த வழியாகவும் போகலாம். இது ஃபுல்லாக வயல் தான், எல்லார் வீட்டு வயலும் இதுக்குள்ளே இதுக்குள்ளே போனோம்னா இருக்குது. அழகா இருக்குல்ல இடம் பாருங்க. ஓடி ஓடுது. அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. மேகம், மழை மேகம் தான் இது. உண்மையில மழை வரப்போகுது. ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மழை வரத்துக்குள்ள ஓடிடணும்னா இப்படி வந்து இப்படியும் போகலாம். வயலுக்கு போகிறது நம்ம வந்துட்டு நம்ம அப்படியே போயிடுவோம். நம்ம இதுக்குள்ளே நம்ம வீடு இதுக்குள்ளார தான் இருக்குது பாருங்க. அப்பா அங்கே தான் ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க. இது யார் நிற்கிறான்னு தெரியல, போய் கூப்பிடுறான். அங்கே வந்து வெண்டைக்கு இதெல்லாம் யார் வீட்டு வயல்னு எனக்கு தெரியாது. என்ன தெரியுமா சைடு போட்டிருக்காங்க சைடில் எல்லாம். இது ஃபுல்லாக வந்து சாறு, ஒரு கிழங்கு, ஒரு அது ஒரு கிழங்கு இங்கே இருக்கிறது, அது போட்டிருக்காங்க.
அவ்வளோதான். வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போகிறேன். எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே போக வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும், விளையாட முடியாது. வா, ஆசையா இருக்கு இவங்க விளையாடுறத பார்த்துட்டு. பூவாவை விளையாட விட்ட வச்சு மிதிச்சிருவாங்க கீழே இறக்கி விட்டா. போ அம்மா குடுமா, போ பாப்கார்ன் சாப்பிட்றோம். அம்மாவுக்கு தர மாட்டியா? காலையில் வந்துச்சு பாப்கார்ன் வந்துச்சு, பஞ்சு மிட்டாய் வந்துச்சு. சரி ஓகே. அப்புறம் கமெண்டில் கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க, என்னன்னா அவங்கள வந்துட்டு எப்படி நல்லா பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிஜமாலுமே சொல்கிறேன், என்னை இங்கே நல்லாவே பார்த்துக்கிறாங்க. எனக்கு உண்மையில் வந்துட்டு தமிழ்நாட்டில் எனக்கு இந்த மாதிரி லைஃப் கிடச்சி அவங்க எனக்கு மாமனாராக இருந்தாலும் சரி, மாமியாராக இருந்தாலும் சரி, இந்த ஓர ஒருத்தின்னு சொல்லுவாங்கள்ல, இல்லைன்னா எங்கள் ஊர் ஓப்படியான்னு சொல்லுவாங்க, அவங்களாம் இருந்தாலும் சரி, எப்படி பார்த்துக்கிடுவாங்களோ என்னென்னு தெரியாது எனக்கு. ஆனால் இங்கே வந்துட்டு நல்லா எனக்கு எனக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. எனக்கு தேவையானது என்னோடய ஹஸ்பண்டு இல்லாத குறைய இல்லாத அளவுக்கு இவங்க என்னை பார்த்துக்கிறாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால அதை ஸ்டார்டிங்கில் எனக்கு ரொம்ப வந்துட்டு கஷ்டமாக இருந்துச்சு. ஸ்வைன் போயிட்டாங்க, நம்மளை எப்படி பார்த்துக்குவாங்களோ அப்படின்னு ஒரு ஒரு தோணும் தான் மனசுக்கு. இருந்தாலும் அப்படி நினச்சேன். இல்லை, அதுக்கு மாறாவே எனக்கு நல்லா தான் நடந்து நடந்துகிட்ருக்கு, நல்லா தான் நினைக்கிறாங்க, நல்லா பார்த்துக்கிறாங்க என்ன. இது வந்துட்டு எனக்கு லாஸ்ட் வரலையும் எனக்கு இதே மாதிரி அமைச்சிட்டா எனக்கு போதும். யார் யார் மனசு மாறக்கூடாது, என் மனசும் மாறக்கூடாது, அவங்க மனசும் மாறக்கூடாது. இப்படியே லைஃப் இப்படியே போய்கிட்டு இருக்கணும் லாஸ்ட் வரை. எனக்கு அதுவே எனக்கு போதும். அதுதான் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லார் குடும்பத்துலேயும் சண்டை வரும், தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரியெல்லாம் சண்டை வராமையெல்லாம் இருக்காது. குடும்பத்தில் சண்டை வரும். அதே மாதிரி ஒடிசாவில் ஃபேமிலியிலலாம் சண்டை வராமல் இருக்கிறது வரும். ஆனால் எனக்கு வந்துட்டு சண்டையே வராது போல். நிஜமாக சொல்லணுன்னாக்க எனக்கு ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, எங்கள் மாமனார் மாமியார், அந்த மா மாமனார் தான் கொஞ்சம் கோவப்படுவார், மாமியாராக இருந்தாலும் சரி, எங்கள் அக்கான்னு சொல்லுவாங்க, அண்ணின்னு சொல்கிறாங்களா அவங்களா இருந்தாலும் சரி, சண்டையே போட மாட்டாங்க. போடுற மாதிரி இல்லை, நான் தான் கோவப்படுவேன். மேலே எனக்கு கிடைச்ச ஃபேமிலி மாதிரி எல்லாருக்கும் கிடைக்கணும். நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க என்ன. கரண்ட் போயிடுச்சு. சரி ஓகே, இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். கரண்ட்டு போயிருச்சு, எப்போ வரும்னு தெரியாது, போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்குது. வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.